சமூக நீதிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? மு.க.ஸ்டாலினை நோக்கி நெத்தியடி கேள்வி கேட்ட anbumani ramadoss. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin இந்தியாவிலேயே நாங்கள் மட்டுமே சமூக நீதி அரசியல் செய்கிறோம், அனைத்து மக்களுக்கும் பொதுவான அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு திரைமறைவில் தீவிர சாதி மத அரசியலை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட mk.stalin நேற்று மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்போவதாக அறிவித்த நிலையில் இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, எங்கள் கோரிக்கைக்கு மத்திய அரசு அடிபணிந்து விட்டது என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் anbumani ramadoss உடனடியாக மு.க.ஸ்டாலினுக்கு ஒரு நெத்தி அடி கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், இன்று தமிழ்நாட்டில் பின்தங்கியிருக்கும் மக்களின் நிலையை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைப்படுகிறது. அப்போதுதான் மக்களின் உண்மையான நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு அதற்கேற்ற கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க முடியும். இந்த நிலையில் தற்போது மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தப்போவதாக அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று காங்கிரசும் திமுகவும் குரல் கொடுத்ததால் மோடி பணிந்து விட்டார் என்று சொல்வது வேடிக்கையாக உள்ளது. மத்தியில் காங்கிரசும் திமுகவும் ஆட்சியில் இருந்தபோது ஏன் இவர்கள் இதை செய்யவில்லை? இன்னொருவர் மத்தியில் ஆட்சிக்கு வந்தபோதுதான் இவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கொடிபிடிப்பார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ள அன்புமணி, சுதந்திர இந்தியாவில் இதுவரை எந்த ஒரு பிரதமரும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று அறிவித்ததில்லை. முதல் முறையாக மோடி மட்டுமே அதை அறிவித்திருக்கிறார். இதற்காக அனைவருமே அவரை பாராட்ட வேண்டும். அதே சமயம் காங்கிரசும் திமுகவும் தங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது இதை செய்ய தவறியதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். அதோடு தமிழ்நாட்டில் உள்ள திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் உள்ளது? சமூக நீதி என்கிற வார்த்தையை மேடைக்கு மேடை பேசினால் மட்டும் போதாது, அதன்படி செயல்பட வேண்டும். மத்தியில் காங்கிரசுடன் ஆட்சியில் இருந்தபோது அதற்கு தேவையான விஷயங்களை வலியுறுத்தி நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் திமுகவோ 2G போன்ற மெகா ஊழல்களை தானே செய்தார்கள். இப்படி சமூகத்துக்கு எதிரான செயல்களை செய்யும் இவர்கள் எப்படி சமூக நீதி குறித்து பேச முடியும்? அந்த வகையில் முதலமைச்சர் mk.stalin சமூக நீதி என்றாலே என்னவென்று தெரியாதவர், அரசியலுக்காக ஏதேதோ உளறிக் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார் anbumani ramadoss. அடுத்த செய்தி. திமுக கூட்டணியில் விழுந்த குண்டு, 60 தொகுதி துணை முதலமைச்சர் பதவி வேண்டும். மு.க.ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த கூட்டணி கட்சி. டீலா நோ டீலா, அறிவாலயத்தில் வெடித்த பரபரப்பு. தமிழக முதலமைச்சர் mk.stalin கடும் போராட்டத்திற்கு பிறகு கடந்த 2021 ஆட்சியை பிடித்தார். அதுவும் நிறைவேற்றவே முடியாத பொய் வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து தமிழக மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினார். என்றாலும் மீண்டும் 2026 தான் முதலமைச்சராகிவிட வேண்டும் என்பதற்கான வேலைகளில் அவர் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் ஆட்சி அதிகாரம் என்று கொடிபிடித்து வருவதால் அவர்களுக்கு கூடுதலான தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்ததால் அதன் பிறகு அதிக தொகுதிகளில் வெற்றி பெறுவதோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் மட்டுமே திமுகவுக்கு ஆதரவு கொடுப்போம் என்று அதிர்ச்சி கொடுப்பார்கள். அதனால் 200 தொகுதிகளில் திமுகவே போட்டியிட்டு அவர்களுக்கு 34 தொகுதியை மட்டுமே பிரித்து கொடுப்போம் என்று mk.stalin ஒரு கணக்கு போட்டு வருகிறார். ஆனால் அவர் இப்படி ஒரு கணக்கு போட கூட்டணி கட்சிகளோ இன்னொரு கணக்கு போடுகிறார்கள். அதாவது காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் இந்த முறை தங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு மட்டுமின்றி கூடுதலான தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு என்பது உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கு mk.stalin மறுத்தால் கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் முடிவெடுத்து விட்டார்களாம். இதன் முதல் கட்டமாக தான் அவ்வப்போது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறார் thirumavalavan. இந்த நிலையில் ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று சலசலப்பு ஏற்படுத்தி வந்த காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகையும் தற்போது மு.க.ஸ்டாலினுக்கு புதிய அதிர்ச்சி கொடுத்துள்ளார். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டே ஆக வேண்டும், அதிலும் காங்கிரசுக்கு 60 தொகுதி, துணை முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் தான் திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளார்களாம். இதற்கு mk.stalin சம்மதிக்கவில்லை என்றால் கூட்டணியிலிருந்தே வெளியேறிவிடுவோம், ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்று நினைக்கும் கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவோம் என்று முடிவெடுத்துள்ளார்களாம். குறிப்பாக இந்த விவகாரத்தில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள செல்வ பெருந்தகையும் திருமாவளவனும் ரொம்ப உறுதியாக இருக்கிறார்கள். மதிமுகவின் மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட இந்த டீலுக்கு தாங்களும் வருவதாக கைகோர்த்துள்ளார்களாம். அதனால் முதல் கட்டமாக தற்போது காங்கிரஸ் கட்சி போர்க்கொடி பிடிக்க தொடங்கி இருக்கிறது. இதுகுறித்த தகவல் திமுகவை எட்டியதை அடுத்து mk.stalin கடும் அப்செட்டில் இருக்கிறாராம். கண்டிப்பாக திமுக கூட்டணி உடையாது என்று எதிர்பார்த்தோம். 200 தொகுதிகளில் நாம் போட்டியிட்டு 36 தொகுதிகளை பிரித்து கொடுக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் இப்போது காங்கிரஸ் மட்டுமே 60 தொகுதி என்றால் அவர்கள் 40 தொகுதி எதிர்பார்க்கிறார்கள் என்று தெரிகிறது. இவர்களே இவ்வளவு தொகுதி கேட்டால் அடுத்து thirumavalavan 25 தொகுதியாவது கேட்பார். மதிமுக, கம்யூனிஸ்ட் தலா 10 தொகுதி எதிர்பார்ப்பார்கள். அப்படியென்றால் மற்ற கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து அவர்களுக்கே 100 தொகுதி போய்விடும். மீதமுள்ள 134 தொகுதிகளில் திமுக போட்டியிட்டு ஆட்சி அமைக்க தேவையான 120 தொகுதிகளில் வெற்றி பெற முடியுமா என்று mk.stalin அதிர்ச்சியில் உள்ளாராம். அதோடு அவர்கள் கேட்பதில் பாதி தொகுதிகளை கொடுத்து அதை ஏற்காமல் அவர்கள் கூட்டணி உடைத்து விட்டால் அது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்று mk.stalin தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளாராம். குறிப்பாக selvaperunthagai காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதலமைச்சர் என்று கேட்பது போல் அடுத்தபடியாக திருமாவளவனும் கேட்பார். இப்படிப்பட்ட இவர்களை வைத்து எப்படி கூட்டணியை கடைசி வரை கொண்டு சென்று கரை சேர்ப்பது என்று mk.stalin குழப்பத்தில் இருக்கிறாராம். ஆனபோதிலும் ஆட்சி அதிகாரம் என்றால் அது திமுகவுக்கு மட்டும்தான். முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாம் திமுக குடும்பத்தில் மட்டும்தான். மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு சான்ஸ் இல்லை என்று தனது முடிவில் அவர் உறுதியாக இருக்கிறாராம். இதன் காரணமாகவே கடைசி நேரத்தில் திமுக கூட்டணி உடைந்து சிதறுவதற்கும் வாய்ப்பு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் போன்ற கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள் என்றாலும் விஜய் தலைமையிலான கூட்டணிக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவே தெரிகிறது. மக்கள் நல கூட்டணி போன்று ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அடுத்தபடியாக mk.stalin எடுக்கப் போகும் முடிவுகளை பொறுத்துதான் திமுக கூட்டணி நீடிக்குமா இல்லை உடைந்து சிதறுமா என்பது தெரிய வரும்.
அடுத்த செய்தி. காஷ்மீர் தாக்குதல் விவகாரம் உச்சநீதிமன்றம் சொன்ன அதிரடி தீர்ப்பு. கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் 26 சுற்றுலா பயணிகளையும் தீவிரவாதிகள் படுகொலை செய்தார்கள். இதற்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க தற்போது இந்தியா தயாராகி வருகிறது. அதோடு இதில் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகளை தேடும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் இன்று ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை பார்த்ததும் நீதிபதிகள் சூரியகாந்த், கோட்டீஸ்வர் சிங் இருவரும் கடும் கோபத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். யாராக இருந்தாலும் அனைவருமே பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். பயங்கரவாதத்தை எதிர்த்து நாம் அனைவரும் போராட வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்தில் இதுபோன்ற மனுக்களை தாக்கல் செய்வது நம்முடைய வீரர்களின் மன உறுதியை சீர்குலைத்துவிடும். இதுபோன்ற சென்சிட்டிவான பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கூறிய நீதிபதிகளிடத்தில் ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் பாதுகாப்பை கருதியே இந்த மனுவை தாக்கல் செய்தோம் என்று மனுதாரர் கூறியபோது அங்குள்ள மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் இதுகுறித்த வழக்குகளை மாநில உயர்நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி தள்ளுபடி செய்துவிட்டார்கள்.
ரசிகர்களுக்கு பயந்து விஜய் போட்ட பலத்த செக்யூரிட்டி. கோவையில் நடந்த ரோடு ஷோவில் ரசிகர்கள் விஜயின் பிரச்சார வாகனத்தின் மேலே சென்று குரங்குகளை போன்று குதித்து ஆட்டம் போட்டார்கள். இது அவருக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதனால் அடுத்த நாளே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் இவற்றை கடைபிடியுங்கள் என்று ரசிகர்களுக்கு அறிவுரை சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் விஜய். இந்த நிலையில் இன்று அவர் படப்பிடிப்புக்காக சென்னையிலிருந்து madurai க்கு புறப்பட்டு சென்றார். அப்போது madurai ரசிகர்கள் தான் செல்லும் வாகனத்தை பின்தொடரக்கூடாது என்பதற்காக madurai யில் நான் செல்லும் கார் வேனை யாரும் பின்தொடர வேண்டாம், பைக்கில் பின்தொடர்ந்து டூ வீலர் மேலே ஏறி பயணிப்பது என்று யாரும் செயல்படாதீர்கள். அதை பார்க்கும்போது மனசுக்கு சங்கடமாக உள்ளது. madurai விமான நிலையத்தில் உங்களிடத்தில் நான் பேச முடியாது என்பதால் சென்னையிலிருந்தே இதை சொல்லிவிடுகிறேன் என்று madurai செல்லும் போது மீடியாக்களை சந்தித்து ஒரு செய்தியை வெளியிட்டபடி madurai க்கு புறப்பட்டு சென்றுள்ளார் விஜய்.